எதா இருந்தாலும் memes தான். நீங்க பாத்துருக்கிறீங்களா? சமீபத்துல தேசிய புடவைகள் தினம் அப்படின்னு ஒண்ணு வந்தது. எனக்கு ஒரு இளைஞன் மெசேஜ் அனுப்பியிருக்கிறார், memes அனுப்பியிருக்கிறார். பார்வதியும் பரமசிவனும் புடவை கடைக்கு போறாங்க. பார்வதி புடவை கடைக்கு உள்ள போயிட்டாங்க. பரமசிவன் வாசல்ல இருந்து இப்படியே உட்கார்ந்திருக்காரு. கீழே அந்த பையன் எழுதியிருக்கிறான், மனைவி புடவை எடுக்க சென்றால் சிவனே ஆனாலும் சிவனேன்னு தான் உட்கார்ந்திருக்கணும். எப்படிப்பா இப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்றைக்கு அடுத்த தலைமுறையுடைய சிந்தனை ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு ஒரு பையன் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தின வாழ்த்துக்கள் அனுப்புனான். எவ்வளவு வரும் நமக்கு வாழ்த்துக்கள்? நம்ம ஒரு பொது வெளியில இருக்கிறோம், எண்பது தொண்ணூறு பேர் மகளிர் தின வாழ்த்துக்கள் அனுப்புவாங்க. ஆனா போன வருஷம் ஒரு பையன் அனுப்புன வாழ்த்து என்னால வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாது. அவன் ஒரு புகைப்படம் அனுப்பியிருந்தான். அது ரொம்ப நேரம் ஸ்க்ரோல் ஸ்க்ரோல் ஆயிட்டே இருந்தது. டவுன்லோட் ஆகி வந்த உடனே பாக்குறேன், இந்த ஜெகன் மோகினின்னு ஒரு படம் வந்தது ஞாபகம் இருக்கா? நம்ம காலத்துல இந்த செவன்டிஸ் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் ஓரளவு.